ஏன்னா இன்னைக்கு இப்ப சபையை நடத்தி கொண்டு வருகிறவர் அவர் தான். ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்ப நான் ஊருக்கு புறப்படுறதுக்கு முன்னாடி என்ன செய்வேன், அப்படியே கொடுத்துருவேன். அந்த மீட்டிங்கையும் கொடுத்துருவேன், என்ன தோடு பண்ணணும், ம மக்கள் ச கர்த்தர்கிட்ட வரணும் அப்படின்ட்டு. அது மாதிரி ஒவ்வொரு உங்களுக்கு வேலையை கஷ்டம் செய்யறதுக்கு கஷ்டமாக இருக்கா, இல்லாட்டி இதில் க இதுக்கு செய்யறதுக்கு கஷ்டமாக இருக்கா, எதாக இருந்தாலும், இல்லாட்டி முடியலையா, ரிசல்ட் வர மாட்டேன்டா, கொடுத்துருங்க. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையா இரு. அவர் மேல நம்பிக்கை, அவர் மேல மட்டும் நம்பிக்கை எடுத்துறாத. Focus, stay focused on God. Abraham stayed focused. At hundred, Isaac came. Automatically, now the name is called Isaac. இவனும் அந்த அம்மாவனால இவனும் சேர்ந்து கூப்பிட வேண்டியதாச்சு. லாஃப்டர் லாஃப்டர் மிஸ்டர் லாஃப்டர் அப்படிப்பான். இந்த லாஃப்டர் போய் ஒரு பெரிய கரெக்டாக பண்ணி விட்டாரு. ஏம்மா நீ என்னம்மா இந்த லூசு கிழவனோட அனுப்பிச்சு விட்டா, அந்த ஆள் மேலே போய் பலி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு உக்காந்துட்டு அப்படின்னு. உங்களுக்கு தெரியுமா அது சரி, இது இது இதில் இல்லை, அது ப யூத இதில் இருக்குது. இந்த மாதிரி ஆகி அதனால அவன் அவங்க அப்பா விட்ட பிரிஞ்சு தான் இருந்தான். இந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் ஒன்றா இல்லை, அப்பாவும் மகனும் ஒன்றா இல்லை. அது வரைக்கும் உயிர் மகனே அப்படின்ற உயிர் எங்க போச்சு? இப்ப புடிக்கிட்டு போயிடுச்சு. ஒரு காலம் வரும், உன் அன்பானவர்கள் எல்லாம் உன்னை பிரிந்து போவார்கள். நம்பிக்கை. ஏனென்றால் இப்ப பையன் எங்க எங்க குடியிருக்கிறான்? தாயோட. அங்க ஒரு தாய் கதறுது. இந்த மாதிரி தாய்ங்க தான் கெடுக்கிறது. அம்மா கூட உட்காந்துருக்கான் சேஃபா. ஏன்னா மம்மி ப்ரொடெக்டிங். மகனே நீ அந்த பக்கமே போயிடாத, அவன் எங்கேயோ இருக்கிறான் இந்த சைடில், அவன் பேர் சபரில் இருக்கிறான், அங்கேயே இருக்கணும், போ, வர வேணாம். எனக்கு நீ ஒரே பையன்டா, அவனுக்கு நாலஞ்சு பசங்க இருக்காங்கடா, இந்த ரெண்டொரு பையன் இருக்கிறான்டா அவனுக்கு, அவனை நம்பாத, சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்தம்மா கடைசியில் அந்தம்மா செத்து போச்சு. நூற்றி இருபத்தி ஏழாவது வயசுல அந்தம்மா செத்து போச்சு. இப்போ ஆபிரகாமுக்கு வயசு எவ்வளவு? நூற்றி முப்பத்தி ஏழு.
நூற்றி முப்பத்தி ஏழு ஆகி போச்சு. நூற்றி முப்பத்தி ஏழு ஆன பிறகு பொண்டாட்டி போயிடுச்சின்னு சொல்லிட்டு நியூஸ் வருது. அவன் அன்பு தான் வச்சிருக்கான். ஆனால் அவன் அன்பை யாருமே நம்புறதில்லை. இவன் வந்தான் பேசபாலேருந்து வந்து உளுந்து கிழுந்து எதோ பண்ணி அழுது இழுது எல்லாம் புலம்பி கிளம்பி கடைசியில் பொண்டாட்டியை தூக்கி கொண்டு போய் பேரம் பேசி ஒரு இடத்த வாங்கிட்டான். அந்த இடத்த கொண்டு போய் பொண்டாட்டியை இந்த பிரேதத்தை முடியல. இப்போ லாஃப்டர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? கம்முன்னு இருக்கிறாரு. என்னென்ன செய்கிறான்டா அது கிழமை, எது இப்போ வேற வழி இல்லை, மம்மியும் போயாச்சு, இப்போ டேடி ஒன்று தான் இருக்குது. கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருந்தான். இப்போ கர்த்தர் ஒரு காரியத்தை பண்றாரு. நீ என்னை நம்பல இல்லடா, நான் இப்போ உன் பொண்டாட்டி போயிட்டா, இப்போ நான் இன்னொரு பொண்டாட்டி கொடுக்குறேன் உனக்கு. அதுக்கப்புறம் ஆபிரகாம் இன்னொரு கல்யாணம் பண்றான், கேத்துரான்னு சொல்லிட்டு. அவளோட அஞ்சு பிள்ளைங்க பிறந்தாங்க. நான் சொத்து விஷயத்துல எல்லாத்துக்கும் பிரித்து அனுப்பிச்சிட்டான். இங்கே அந்த குரூப் தான் சுத்திட்டு இருக்குதுங்க. இப்படியே சுத்திக்கிட்டு கரடா பண்ணிக்கிட்டு அப்படியே சு சுரு சுருன்னு சுத்திட்டு இருக்குதுங்க. குண்டு போட்டுட்டு அங்கங்க தமால் டுமின்னு வெடிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்குதுங்க. ஆனால் செட்டில் பண்ணி அனுப்பிச்சிட்டான். அதெல்லாம் அக்காடி போட்டால் இப்போ ஆபிரகாமிங்க அக்காடி போட்டு அக்காடி போட்டு ஒன்றா வந்து எல்லாம் உட்காந்துருச்சுங்க. தீய குரூப் இருக்குது, அது தனியாக குண்டு போட்டுக்கிட்டே இருக்கும். அதுங்களுக்கு தெரியாது, அது குண்டு போடுறது ஒன்று தான் தொழில். சரி, வழியை ஒப்புவித்து கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உனக்கு ஏதாவது தேவைன்னா அவர் அப்பட்ட போய் கேளு. நீ சும்மா நீ ஏதாவது ட்ரை பண்ணாத. இன்னொரு வசனம், ஏழாவது வசனத்தை பாருங்க.
கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு.
வெயிட். இங்க இங்க வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது. கர்த்தரை நோக்கி அமர்ந்து wait wait, don't don't do don't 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 do any hasty step. நம்ம நிறைய பேர் அது மாதிரி ஹேஸ்டி ஸ்டெப் எடுத்துருவோம். Don't do that. நமக்கு ச மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழிகள் உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள்.
Don't do anything, wait, he will protect you. அடுத்தது என்ன பண்றாரு? காரிய சித்தி உள்ளவன் மேல.
சித்தியுள்ளவன் மேலோ.
காரிய சித்தி உள்ளவன்னா இதுக்கு என்ன போட்டுக்குது? Who prospereth in this way. அதாவது அவன் தொடுறதெல்லாம் வாய்க்கும். ஷேர் மார்க்கெட்ல போடுவான். ஜின்ஜின் வாலாவா, அது என்னதுப்பா, என்ன வாலா, என்னமோ வாலாலாம் சொல்லுவாங்க, ஏதோ ஏதோ சொல்லுவாங்க. இது போட்டான் கேட்ஸ்னா, பில் கேட்ஸ்னா, பில்லியனர்னா, வாரன் பஃபெட்னா, நான் ஒரு பில்லியன் சொத்து. இவங்க மேல பார்த்து பொறாம்படாத, நீ ஒன்றும் படாத, நீ கம்முன்னு உட்காந்துரு. உனக்கு வேணுமா ஆண்டவர்ட்ட பணத்துக்கு கேளு. அந்த மனுஷன் மேல எரிச்சலாகாத. பொதுவாக எரிச்சல் அவங்க மேலதான் வரும். ஏன் அவன் வண்டி நல்லா இருக்கிறான், நம்ம ஏன் நல்லா இல்லை, ஏன் நல்லா இல்லைன்னு அவன் கர்த்தர் மேல நம்பிக்கை இல்லை. அவன் அவனோட முடிவு இருக்குது, அவன் உலகத்து மேல நம்பிக்கையா இருக்கான், அதோட முடிஞ்சு போயிடுவான். அவனுக்கு எதுவுமே ஃபியூச்சர் கிடையாது. நமக்கு ஃபியூச்சரும் இருக்கு, கர்த்தர் மேல நம்பிக்கை இருக்கு. பதினோராவது வசனம்,
சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்தரித்து மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியாய் இருப்பார்கள்.
பூமியை சுதந்திரிப்பார்கள் சாந்த குணம் உள்ளவர்கள். கோபப்படாத, சாந்த குணம் உள்ளவர்கள். ஏன்னா அப்படி இருந்துச்சா பூமியை சுதந்திரிப்பது ஓன் மிகுந்த சமாதானத்தோட. அப்புறம் இருபத்தி ரெண்டாவது வசனம்
அவரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள். அப்
பார்த்தீங்களா, பூமி அவரால் ஆசீர்வதிக்க, ஏனென்றால் கர்த்தர் ஒரு மனுஷனை ஆசீர்வதித்தால் அவன் பூமியை சுதந்திரிக்க, இல்லாட்டியும் முடியாது, சுதந்திரிக்க முடியாது. If you want to own something, you should be blessed by God. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ இன்னொரு வசனம் இருபத்தஞ்சு, நான் வேகமா முடிக்கிறேன்.
நான் இளைஞனாயிருந்தேன்,
நான் இளைஞனாயிருந்தேன்.
முதிர் வயதுள்ளவனுமானேன்.
அப்ப ஆபிரகாம் மாதிரி, ஓகே, பெரிய வயசாயிடுச்சு. ஆ,
ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும்
நீதிமான் கைவிடப்பட்டுட்டான் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஆ,
அவன் சந்ததி அப்பத்துக்கு இரந்து திரிகிறதையும்.
அவன் பிள்ளையும் அவன் பிள்ளைகளையும், நான் ஒன்னே ஒன்று ஒரு சீக்கிரட் சொல்றேன், எனக்கு ஒண்ணுமே கிடையாது. இங்க இருக்கிற நிறைய பேர் மாதிரி தான் நானும் ஒன்று ஆண்டி தான். எனக்கு ஒரு சின்ன சீக்ரெட் கிடைச்சிச்சு தேவன்ட்டு. அந்த சீக்கிரட்டை கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டேன்.
இன்னைக்கு கூட பார்த்தேன், என் பீரோ திறந்து பார்த்தேன், ஆ பத்திரமா இருக்குது. I am a proud owner of seven seven foot lands in Israel. சொல்லியிருப்பேன் உங்களுக்கு. அது வாங்கின பிறகு என் மேல ஆசீர்வாதம் ஒரு சிக்கு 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 சிக்குன்னு வந்துச்சு. ஏனென்றால் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று கண்டு கர்த்தருக்கு பிரியமான காரியத்தை செய்யும் போது கர்த்தர் என்னை ஆசீர்வதித்து என் கையை உயர்த்தினார். ஒன்றும் இல்லாத எனக்கு எனக்கு என் மகளை கொண்டு போய் அங்கு வைத்தார். அது மட்டும் இல்லாமல் என்னையும் கொண்டு போய் எல்லா இடத்துலையும் கொண்டு போய் வைத்தார். பத்தாவது வரைக்கும் என் கையிலையும் இந்த வச்சுக்கோப்பா. மேஜிக் எல்லாம் கிடையாது, நோ மேஜிக். நீ கர்த்தருக்கு செய், கர்த்தருக்கு இதை செய், அவர் கேட்கறத செய். அவர் he will speak certain things, அது ஒபே பண்ணு. சும்மா ஏமாந்துடாது. அவருக்காக ஜெபம் பண்ணு, இஸ்ரேலுக்காக ஜெபம் பண்ணு. இஸ்ரேல்னா ஒன்றும் இல்லை, தேவனால் ஆசீர்வதி, தேவனோடும் மனுஷனோடும் போராடி மேற்கொள்கிற அனுபவம் இதுதான் இஸ்ரேல். ஒவ்வொரு லேண்டும் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் அது என் பேர்ல இருக்கு. ஆனா அங்க யார் இருக்கிறது? அயூத மக்கள். அவங்க கோதுமை போட்டிருக்காங்க, சாப்பாடு, அப்பத்தின் வீடு. அது மாதிரி பெத்லகேம் சொன்னா அப்பத்தின் வீடு. அது மாதிரி இங்க இது சி ஆஃப் கேலிலில இயேசுநாதர் நடந்திருக்கலாம் ஒரு வேளைக்கு அந்த இடத்துல. ஆனா ஒன்னே ஒண்ணு நான் என்ன தெரியுமா நம்ப அந்த சமயத்துல, என் தேவன் நடந்திருக்கலாம், ஆனால் அவரை நம்பி நான் விதைக்கிறேன், அவர் என்னை ஆசீர்வதிக்கிறார், அவர் விதைப்பார், அதனால நான் நான் பெரிய ஆள் ஆவேன் அப்படின்னு சொல்லி கணக்கு போட்டேன். நான் கணக்கோடு தான் ஆண்டவர்கிட்ட போறது எப்பவுமே. ஆண்டவர்கிட்ட போகும்போது ஒரு நோட் புக்கும் ஒரு பென்னும் இது கணக்கு கணக்கோடு போய் போங்க, போய் எழுதிட்டு வைங்க. இதுதான். ஏனென்றால் இதுதான் உங்களுக்கு எடுத்து கொடுத்தேன் உங்களுக்கு sowing and reaping, sowing and reaping, sowing and reaping எடுத்து. அது பண்ணும்போது கர்த்தர் அதை ஆசீர்வதித்ததினால் சடக்கென்று ஆசீர்வாதம் என்னை தொடர்ந்தது. புரியுதா? No magic. அப்படின்னு ஜீபும்பா அப்படின்னு சொன்னோன்னே லைட்டை தேய்ச்ச உடனே அல்லாவுதீன் அற்புத விளக்கை தேய்ச்ச உடனே பூதம் வந்துச்சு. ஒன்றும் வரல, பூதம் வரல, கீதம் வரல.